வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அடை வச்சு பதினெட்டு நாள் தான் ஆகுது. ஆனாலும் திடீர்னு நைட்டு மழை, நல்ல மழை. சரி, நாங்கள் வெளியில் தான் அடை வச்சுருந்தோம். சரி, வீட்டு உள்ள எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு வெளியில் வராண்டாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சோம். பார்த்தோன்னா கீச் கீச்சுன்னு ஒரு சவுண்டு. என்னடா இது அப்படின்னு பார்த்தா குஞ்சுகள் உள்ளார சத்தம் போடுது. என்னடா, நான் போய் டேட் பார்க்குறேன், எழுதி வச்ச டேட்டு பதினெட்டு நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே குஞ்சுலாம் பொரிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது இது. அதுவும் இல்லாமல் இந்த கோழிக்கு நாங்கள் அடை வைக்கும்போது நல்ல வெயில். ஒரு இருப இன்றைக்கி பதினெட்டு நாள்லாம் பார்த்துக்கோங்களேன், ஒரு ஏப்ரல் லாஸ்ட்டில் தான் நான் வச்சுருப்பேன். அப்போல்லாம் நல்ல வெயில். எங்கள் மாமியார்லாம் வந்து குஞ்சுகள் முட்டையே பொரிக்காது, நல்ல வெயில் அடிக்குது அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. வெயில் காலத்தில் ஒழுங்காக பொரிக்காது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்கு வந்து ஒரு ஹோப், எப்பயுமே எப்பயுமே ஒரு நம்பிக்கை. ஏன்னா நாங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து கரெக்டாக நான் வச்சுருவேன். கரெக்டான டெம்பரேச்சரில் நான் முட்டையை வந்து வச்சுட்டு முட்டை எல்லாமே வந்துட்டு நம்ம சரி பார்க்கணும், நல்லா இருக்குதா முட்டைலாம் வந்து நல்லா இருக்குதுங்களா அப்படி சொல்லிட்டு நம்ம தண்ணியில் வந்து நல்லா நம்ம உள்ளே போட்டு பார்த்தோன்னா தண்ணிக்குள்ளேயே வந்து நின்றும். அது அது கூட நான் ஒரு நாள் ஒரு video உங்களுக்கு நான் போடுறேன். அந்த மாதிரி நாங்கள் பார்த்துட்டு முட்டைலாம் நல்ல முட்டையை மட்டும் எடுத்து அதை வந்து ஒரு நாலு ம நாலு மணி நேரம் வந்து கூலிங்லாம் போன பிறகு அதுக்கப்புறம் அடையில் வைப்போம். இதில் ஒரு சீக்ரெட் இருக்குது. என்னென்னா எல்லாருமே வந்து அடை வந்து மணலில் வைப்பாங்க, இல்லை வைக்கோலில் வைப்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி எதனா பொருளில் சில பேர் வந்துட்டு அந்த கோணி சாக்கில் கூட வைப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணது வந்துட்டு உமி இருக்குது பார்த்தீங்களா, தவிடு, அது அரிசி தவிடு சொல்கிறாங்க. இந்த சைடு நாங்கள் தவிடுன்னு சொல்லுவோம், மற்ற சைடெலாம் வந்து உமின்னு சொல்லுவாங்க. அந்த உமியில் தான் நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும்னா நாங்கள் அடை வைப்போம். இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இதுக்கு வந்து இந்த உமிக்கு வந்துட்டு வெயில் காலத்தில் வந்து நல்ல கூலிங்கை கொடுக்கும், மழை காலத்தில் வந்து நல்ல ஹீட் கொடுக்கும். நாங்கள் வந்து நான் வைக்கும்போது வந்து பதி கரெக்டாக பதினஞ்சு முட்டை வச்சேன். அதில் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா நாலு முட்டை ஃபெயிலியர் ஆச்சு. மிச்சம் இருக்கிற பதினோரு முட்டையுமே வந்து நல்லா கருக்கூடி இருந்துச்சு. நான் எட்டாவது நாளே பார்த்துட்டு வச்சுட்டேன். நாங்கள் இந்த தவிடு கொட்டுறதுனால தான் அந்த முட்டைகள்லாம் நல்லா பொரிக்குதுன்னு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பாகவே நான் வந்து இந்த உமி கொட்டி தான் வந்துட்டு கோழி வந்து அடை வச்சு குஞ்சு இறக்குறேன். நல்லாவே பொரிக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட் நாங்கள் எடுத்து பார்க்கும்போது ஒரு ஆறு குஞ்சு வந்து பொரிச்சிருந்துச்சு. நாங்கள் முட்டைலாம் வந்து அந்தந்த கோழியோட முட்டை அது அதுக்கிட்டே எப்பவுமே வைக்கிறதில்ல. ஏன்னா ஒரு நாள்லேயே வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு கோழி, நாலு கோழி, அஞ்சு கோழி கூட முட்டை போடும். அதனால கலந்து கட்டி தான் முட்டைகள் நாங்கள் எடுத்து வைப்போம். அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு ட்ரிப்பு முட்டைகள் அப்படின்னு அப்படின்னு நாங்கள் எது ஃபஸ்ட்டு அழவுறதுக்கு வந்துடுதோ அதெல்லாம் எடுத்து அப்படியே நாங்கள் வைக்க ஆரம்பிச்சிடுவோம். அதனால் சண்டைக்கோழி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரைவெட்டு, இது எல்லாமே சேர்ந்து தான் நாங்கள் அடை வச்சு குஞ்சு இறக்குறோம். இந்த கருப்பு கலர் பார்த்திங்கன்னா சண்டைக்கோழி, எதுனா கதிருன்னு நினைக்கிறேன். கதிர், ஆமாம் கதிர் தான் போல இருக்குது. நல்லா பெருசாகவே இருக்குது சண்டைக்கோழி பார்க்குறதுக்கு. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆறு குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. மிச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா மூக்கு உடச்சிருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்ன ஒன்றுனா ஒரு பதினெட்டு நாள் தான் ஆயிருக்கு. பதினெட்டாவது நாள்.